வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே, வெளியே போயிடலாம் வாங்க. புரோகிராம் கிளம்பிட்டேன். புரோகிராம் கிளம்ப முன்னாடி ஒரு மூணு இடத்துல டெலிவரி. ராஜ்பவன், சூளைமேடு, போரூர், ஐயப்பன் தாங்கல். அங்கே டெலிவரி கொடுத்து அப்படியே புரோகிராம் போகிறேன். புரோகிராம் இன்றைக்கி வந்து ஐயப்பன் தாங்கல் கிட்ட தான். அதான் my time ஆகிடுச்சு, கிளம்புறேன் நாலரை. நான் மேக்கப் அங்கே போய் மேக்கப் போட டைம் இருக்காது. அங்கே மேக்கப் போட டைம் இருந்துச்சு. மேக்கப் போட்டுனே அப்படியே டெலிவரி கொடுத்துனே போய்ட்டு ஐயோ ஷூ போட மாட்டேன் இருங்க. நான் சூரிய
அன்னைக்கு பிள்ளை
சரி, நான் வேஸ்ட்டாக போதா, நான் வந்து ஆஃப் பண்ணுறேன். சாப்பிட்றேன், என்ன டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறோம். சூரியகிட்ட சொல்லிட்டு போயிடலாம். எங்கே போனாலும் சூரியகிட்ட சொல்லிட்டு தான் போகிறது. ராந்தா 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 ஃபேன் ராந்தா ஃபேன் ராந்தா பாய்.
கடை ஜீவி தண்டம்
என்னது இது? சாப்பிட்ரு.
தண்டம்
வேணாம், சாப்பிடா சாப்பிடாத, கக்கூஸ் ஆகிடும். பாய், டைம் ஆகுது. முன்னா சாப்பிட்ற பிஸ்கட் சாப்பிட்றியா?
துள்ளு துள்ளு
சரி சாப்பிடு, கீழே போட்டால் இரும்பு வந்துடும். போயிட்டு வந்துட்டேன், பாய்.
பாய்
டன் டன் அக்கா, எங்கே போகிறேன்?
பாய் தோ
நைட்டு வந்துடுவேன். எப்படி டன் டன்னாக்கா எப்படி இங்கே சே டன் டன்னக்கா டனக்கனக்கா டன் டனக்கா டன். பாய்,
பாய்.
வந்துடுறேன்னா சீக்கிரம் வந்துடுறேன். அண்ணே தோசை ஊற்றுறேன். ஆமாம், நான் கிளம்புறேன், டைம் ஆகிடுச்சு. ஆ சரி, ராஜ்பவன் ஒன்று டெலிவரி கொடுத்தாச்சு. இப்போ வந்து எம்எம்டிஏ காலனி வந்திருக்கேன். இங்கே ஒரு டெலிவரி இருக்குது. நான் நம்பருக்கு ஃபோன் பண்ணலாமா? சூளைமேடு ஏதோ இருக்குது. இதுதான் அங்கங்கே கொரியர் எல்லாத்துக்கும் வண்டியில் பாக்ஸில் போட்டு வந்து போகிறப்படி கொடுத்துன்னு போயிடுறதுக்கு. எந்த வீடு தெரில. ஸோ ஃபோன் பண்ணிட்டேன், சாரே வரேன்னு வாங்கிக்கிட்டாரு, வரேன்ட்டாரு. வெயிட் பண்ணுறேன் அவருக்கோசம். கொடுத்தா ஒரு வேலை முடிஞ்சிடும். இன்னொன்று வந்து ஐயப்பன் தாங்கல், அங்கே டெலிவரி கொடுத்துட்டு அங்கேருந்து போரூர், அங்கே ப்ரோக்ராம். நம்ம சிம்மு மதான் பவர் பிரகாஷ், அங்கே டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. அந்த மேக்கப் போட்டுனா கிளம்பிட்டேன். போகிறது லேட் ஆயிடுச்சு, என்ன பண்ணாங்க, போய் மேக்கப் போகலாம் டைம் இருக்காது, அதுக்கு தான். ஓகே, சென்னையில் இந்த மாதிரி இடத்துக்கு இப்போ எனக்கு தெரியும். நூம்பல், நூம்பல்ன்ற இடத்துக்கு வந்திருக்கேன். இங்கே எந்த இடம் தெரியலையே, ஃபோன் பண்ணி தான் கேட்கணும். இடம் பயங்கரமாக இருக்குங்க. சந்து பூந்து ஏதோ ஃபேக்ட்ரி அதெல்லாம் நோண்டி பூந்து பூந்து வந்தேன். மணியை கிட்டத்தட்ட இப்போது ஆறு ஆயிடுச்சு. ஏன்னா ஆறு மணிக்கு ப்ரோக்ராம் இருக்குது. ஆறரைக்கு ப்ரோ அச்சோ சீப்பு வரேங்க, கீழே உண்டுச்சு. இது வேறு அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. சரி ஓகே, நூம்பல் இந்த இடம் பேர் நீங்கள் கேள்விப்பட்டீங்களா சென்னையில்? கண்ணும் தெரில ஒன்றும் தெரில. சரி ஓகே இருங்க, கால் பண்ணி பார்க்குறேன். ஓகே, கரெக்ட் லொக்கேஷன் வந்துட்டேன். ஆமாம் ஆமாம், கரெக்டாக வந்துட்டேன். இப்போ சப்ஸ்கிரைபர் வந்து நேரில் நம்மளை பார்க்குறது எனக்கு ஒரு சந்தோஷம், அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். ஓகே, இங்கே கொடுத்தாச்சு. இப்போ இங்கேருந்து லொக்கேஷன் போட்டுன்னு சிவன் கோயில், சிவன் கோயில்கிட்ட போகணும். அது எங்கேன்னு போகணுன்னு தெரியல. லொக்கேஷன் இங்கே போட.